நாய்களுக்கு நீங்கள் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கும் நீங்க ஆக்சுவலா கம்யூனிட்டி ஃபீடரா இருக்கிற நீங்களும் என்னென்ன மாதிரியான உணவுகளை நீங்க போடுறீங்க?
சார், நான் பேசிக்காக என்னோட பெட்டுக்கு வந்து நான் வந்து தனியாகவே குக் பண்ணுவேன். அந்த குக் பண்ணுறதுல நான் ஒரு நாள் வந்து சிக்கன் ஈரல் போடுவேன், ஒரு நாள் சிக்கன் போடுவேன், ஒரு நாள் பீஃப் போடுவேன், ஒரு நாள் மட்டன் போடுவேன். நான் அதில் பார்த்து தெரிஞ்சுப்பேன், லைக் எது எது என் என் பெட்டுக்கு ஒத்துக்குது.
வீக்லி ஒரு த்ரீ டேஸ் வந்து கர்ட் ரைஸ் போடுவேன். ஸோ ஃபோர்த் டே வந்து நான் சிக்கனோ இல்லை நான் வேறு ஏதாவது நான்வெஜ் ஏதோ ஃபீட் பண்ணிட்டு திரும்ப ஃபிஃப்த் டே வந்து நான் அந்த கர்ட் ரைஸ் வச்சா அந்த டாக் வந்து அது சாப்பிடாது. ஏன்னா என்னதான் வந்து நம்ம நான் வெஜிடேரியன் நம்ம ஃபீட் பண்ணாலுமே அதுக்கு அதுங்களோட அந்த டேஸ்ட் வந்து தெரியும்.
இங்க இங்க கொடுங்க.
நான் நாய் வளர்க்குறேன். எங்கள் தாத்தா உள்ள காலத்துலேருந்து நாய் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். நான் உசுரோட இருக்கிறேன் நாய் வளர்க்கணும், அதான் என்னோட ஆசை. ஆனால் நாய்க்கு இதைத்தான் போடணும், இதை போடக்கூடாது அப்படின்றது யாருக்கும் உரிமை இல்லை.
எங்கள் டாக் சார் என்ன இன்ன வரைக்கும் த்ரீ இயர்ஸ் ஆகுது. தயிர் சோறு பால் சோறு எதையுமே சாப்பிட்டதில்ல. அவன் டுவெண்ட்டி டேஸ் வந்ததுலேருந்தே நான்வெஜ் கொடுத்து பழகிட்டோம். இன்ன வரைக்கும் நான்வெஜ் தான் சாப்பிட்றான். நாங்கள் சாட்டர்டே புரட்டாசி மாதம் நல்ல விசேஷ நாட்கள்லாம் சாப்பிட்டதே இல்லை. பையன் பெரிய டுவெண்ட்டி இயர்ஸ் இன்ஜினியரிங் படிக்கிறான், அவனுக்கு கூட நான் செஞ்சு கொடுத்ததில்லை. ஆனால் அந்த குழந்தை உள்ளே வந்த நாள்லேருந்து அதெல்லாம் நான் மறந்துட்டு ஒரு விசேஷ நாள் எதையுமே பார்க்கறதில்ல. ஏன்னா அதை தவிர்த்து அவன் சாப்பிட்றதில்ல. அவங்க சொல்கிற மாதிரி பால் நாட்டு நாய் தான், ஆனால் அவன் சாப்பிட்றதே இல்லை, நான்வெஜ் தான் சாப்பிட்றான்.
இப்போ தெருவில் இருக்க நாய்ங்களுக்கு வந்து உணவு கிடைக்கல. ஏதாவது ஒரு உணவு, நீங்க உண்ற உணவுல ஏதாவது ஒரு உணவு, வீகனோ இல்ல நான்வெஜ்ஜோ ஏதோ ஒன்று கொடுங்க. நான் என்ன சொல்றேன், தெருநாய்ங்களை மதிங்கன்னு தான் சொல்றேன். தெருநாய்க்கு உணவு கொடுங்கன்னு தான் சொல்றேன். ஏதாவது ஒரு உணவு கொடுங்க.
ஸோ இப்போ டாக்ஸுக்கு வந்து கருத்தடை அப்படிங்கிறது தான் சொல்யூஷன். மாநகராட்சிகள், முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் தெருநாய்களுக்கு கருத்தடை செய்கிற பணியை வந்து அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள், அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் நூறு பர்சன்ட் ரிசல்ட் அவங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னா அது முடியாது, அது சாத்தியம் இல்லை. ஏன்னா ஒரு பணியாளர்களும் நம்மளை போல தான். இப்போ நம்ம வெளியில போய் ஒரு ஒரு நாய் விடாம பிடிச்சிட்டு வா அப்படின்னா நம்மளால அது முடியாது, அது சாத்தியம் இல்லை. ஆனால் எங்கெல்லாம் நாய்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்கள். பொதுமக்களின் பங்களிப்பு, அரசாங்கத்தோடைய அனைத்து நலத்திட்டங்களிலுமே பொதுமக்களின் பங்களிப்பு இருக்கணும், வாலண்டியரிங் இருக்கணும். இப்போ இந்த நாய் வாகனம் வரும் பொழுது நோபடி கேர்ஸ், ஏதோ கார்பரேஷன் வருது நாய் பிடிச்சிட்டு போறாங்க. எத்தனை பேர் போய் இந்த நாயை பிடிச்சு போய் நீங்க என்ன பண்ணுவீங்க, இதை எங்க கொண்டு போவீங்க, கருத்தடைனா அது எங்க யார் பண்ணுவாங்க, எப்படி ஒரு நாலேஜ் அட்லீஸ்ட் கேட்டு தெரிஞ்சுப்போம் அப்படின்னு எத்தனை பேர் போய் கேட்பாங்க? நமக்கு என்ன தான் இருப்பாங்க. ஒரு இடத்துல இருக்க நாய்களை அப்புறப்படுத்தணும் அப்படின்னா வேற இடத்துல இருந்து நாய்கள் வந்து செட்டில் ஆகும். இங்கிருந்து அஞ்சு நாயை கிளியர் பண்ணிட்டு இந்த ரோடு வந்து நமக்கு நாய் இல்லாம வந்துருச்சு அப்படின்னு அந்த ரெசிடென்ட்ஸ் நினைச்சாங்கன்னா அடுத்த தெருவில் இருக்கிற அஞ்சு நாய் அஞ்சு அஞ்சு குட்டி போடும். அது அப்படியே சர்க்குலேட் ஆகி வந்துகிட்டே இருக்கும். பட் இப்போ ஒரு தெருவில் நாலு நாய் இருக்கு, அந்த நாலு நாய்க்கு கருத்தடை செஞ்சு அதை அங்கேயே விட்டுட்டோம் அப்படின்னா அதோடைய டெரிட்டரியை பாதுகாக்கும், வேற புது நாயை வந்து செட்டில் ஆக விடாது. ஸோ நாலு நாய் நாலு நாயா இருக்கும். இது மாதிரி ஏரியாக்கு ஏரியா அந்த மாதிரி நம்ம வந்து வாலண்டியரிங் பண்ணி இறங்கி பண்ணோம் அப்படின்னா ஒரு தொகைகளை வந்து கணிசமாக நம்ம வந்து குறைக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியவர்கள் தான் ஆர்வலர்கள்.
உங்கள் பகுதியில் ஒருவர் வந்து ஒரு இருபது நாய்க்கு வந்து சாப்பாடு வைக்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் சண்டை போடாதீங்க, அவங்ககிட்ட போய் பேசுங்க. ஏன்னா அந்த நாய்க்கு கிட்ட பழகக்கூடியவர்கள் அவர்கள் தான். எத்தனை நாய்க்கு சாப்பாடு வைக்கிறீங்க, கருத்தடை பண்ணியிருக்கிறீங்களா, உங்களுக்கு நாங்கள் எப்படி உதவ முடியும், உங்களுக்கு நாங்கள் எப்படி கை கொடுக்க முடியும், ஒரு ரெண்டு ரெண்டு நாய்க்கு கருத்தடை பண்றதுக்கு அப்படின்னு அந்த ஆர்வலர்கள் தான் உங்களுக்கு. ஆர்வலர்கள் பிரச்சனை கிடையாது, ஆர்வலர்கள் தீர்வு.
நம்ம லிட்டரலாக எவ்வளவோ பேசுகிறோம், ஃபீட் பண்ணுறது அதெல்லாம் secondary thing. First thing rescue பண்ணுறது. இப்போ ஒரு தடவை ஒரு ஆட்டோ பிடிச்சி நம்ம ஒரு டாக் எடுத்துகிட்டு போகிறோம்னா five hundred thousand thousand five hundred two thousand வருது. இதுக்கு என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு ஆம்புலன்ஸ் வேணும்.
ம்.
மினிமம் நமக்கு வேணும் ஆம்புலன்ஸ். ஒன் not eight இருக்க மாதிரி டாக்ஸுக்குன்னு சொல்லி ஒரு ஆம்புலன்ஸ் வேணும். எப்போ கூப்பிட்டாலும் வரணும் அவங்க.
இது மாதிரி வேற என்ன பிரச்சனை இருக்கு?
இந்த அரசு மருத்துவமனைகள் டாக்ஸ் நலனுக்காக டுவெண்ட்டி ஃபோர் கிராஸ் செவன் செயல்படணும் சார். சார் அப்புறமா இன்னொரு ஒரு விஷயம், விலங்கு நல ஆர்வலர்களும் தனியாக நம்மளை ஒதுக்குறது வந்து இவர் நாய் பிரியர்கள், விலங்கு நல ஆர்வலர்கள், உயிர்நேயர்கள் இந்த மாதிரி வந்து ஒதுக்குறது வந்து நாங்கள் விரும்பல சார். ஏன்னா ஒரு ஒரு மனிதனுடைய கடமை சார், அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஜீவர்களை பாதுகாக்கிறது ஒரு ஒரு மனிதனுடைய கடமை. இதை தான் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணி அவங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். ஆக்சுவலாக அவங்க வந்து எங்களுக்கு வந்து ஹிண்ட்ரன்ஸாக இருக்காங்க.